ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்படி அழகா ஆரோக்கியமா புஷ்டியா நல்லா கொழு கொழுன்னு இருக்கேன் பாத்தீங்களா? இதுக்கு காரணம் எங்க முதலாளி எனக்கு AJS company தயாரிக்கிற ஆட்டு தீவனத்தை வாங்கி போடுறாரு. நான் அதை நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிட்றேன். என்ன மாதிரியே வந்து நீங்க வளர்க்குற ஆடுகளும் கொழு கொழுன்னு ஆரோக்கியமா உங்களுக்கு லாபம் தரக்கூடியதா வரணும் அப்படின்னு சொன்னா நீங்களும் AJS company தயாரிக்கிற AJS mass mixer அப்படின்ற ஆட்டு தீவனத்தை வாங்கி பயன்படுத்துங்க. நீங்களும் 4 காசு சம்பாதிக்கலாம், ஆடுங்களும் ஆரோக்கியமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
AJS கேட்டில் ஃபீட்ஸ் அப்படின்ற நம்ம நிறுவனம் AJS mass mixer plus அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்டுகளுக்காகவே பிரத்யேகமாக எந்தவித கெமிக்கலும் போடாமல் நிறைய சத்துக்கள் நிறைந்த கலப்பு தீவனத்தை வந்து அடர் தீவனத்தை நம்ம தயாரிக்கிறோம். இந்த தீவனம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு டெலிவரி MSS parcel சர்வீஸில் அரேஞ்ச் பண்ணலாம்.